இன்று பிறந்த நாள், இன்று பிறந்த நாள், பிள்ளைகள் போலே தொல்லைகள் எல்லாம் மறந்த நாள். Happy birthday to you. எல்லோரும் சேர்ந்து பாடலாமா? Happy birthday, happy birthday to you, happy birthday to you, happy birthday to you Jesus, happy birthday to you. முன்னாடி பின்னாடி லெஃப்ட் ரைட்ல ஒரு கை குலுக்கி ஹாப்பி பர்த்டே அந்த ஹாப்பி கிறிஸ்மஸ் விஷ் பண்ணும் பார்ப்போம். We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy Merry Christmas. ஏன்னா நியூ இயருக்கு தனியாக பாடிக்கலாம். ஆக மீண்டும் எல்லாருமா சேர்ந்து பாடலாமா? We wish you a Merry Christmas, wish you Merry Christmas. எல்லோரும் சேர்ந்து ஒரு ஒரு விஷ் பண்ணுற மாதிரி இந்த பாடலை பாடுவோம். We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy Christmas. ஜோரா கரங்க தட்டுவோம். இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு மூன்று உண்மைகளை அப்பட்டமாக விளக்குகிறது. என் அருள்நாத இயேசுடைய பிறப்பு உங்களுக்கும் எனக்கும் இந்த இரவு பொழுதிலே மூன்று முத்தான கருத்துக்களை பதிவு செய்ய விரும்புகிறோம். ஒன்று, கடவுள் மனிதனானார். கடவுள் மனிதனானார். 1 யோவான் 1:14 சொல்லுகிறது, வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார். நாம் கடவுளை கண்ணால் கண்டோம், அவரை கையால் தொட்டோம், அவரது வாக்கை காதால் கேட்டோம் என்று 1 யோவான் 1:1 பதிவு செய்கிறார்.
இனி கடவுள் நமக்கு அந்நியர் அல்ல, மாறாக நம்மிலே ஒருவராக, இரத்தத்தின் இரத்தமாக, சதையின் சதையுமாக, ஊனோடு உடலோடு நாடி நரம்போடு கலந்து விட்டவருக்கு பிறந்த நாள் விழாவை இன்றைக்கு நாம் ஏறெடுக்கிறோம். அன்பான தெய்வ பிள்ளைகளே, உலக வரலாற்றினுடைய மையமாக என் அருள்நாத இயேசு பிறந்தார். உலக வரலாறு அவருடைய பிறப்பினாலே கிமு என்றும் கிபி என்றும் மாறியதை நாம் அறிவோம். ஆக கிமு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாக, கிபி கிறிஸ்து பிறப்பதற்கு பின்பாக என்று உலக வரலாறு இயேசுவை மையப்படுத்திய ஒரு வரலாறை தான் நாம் பார்க்கிறோம். ஆக இத்தகைய பெருமை உலகத்திலே எந்த ஒரு மனிதனுக்கும் மா வீரருக்கும் கிடைக்க பெறாத ஒரு அரிதான ஒரு பாக்கியம் இந்த அருள்நாத இயேசுவுக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அது சால சிறந்ததாக மாறும். அன்பான எனது தெய்வ பிள்ளைகளே, உலகத்திலே வாழ்ந்த ஒருவரும் இப்படிப்பட்ட வரலாற்றை படைத்ததில்லை என்று தான் நாம் சொல்ல வேண்டும். காரணம் என்ன? நாம் இந்துவாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம், ஜெயினர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, எல்லோரும் இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த கேலண்டரை தான் பயன்படுத்துகிறார்கள். அன்பான தெய்வ பிள்ளைகளே, நான் இந்துவா இருக்கிறேன், அதனால இது கிபி 2024 அல்ல என்று யாராவது சொல்ல முடியுமா? நான் முஸ்லீமாக இருக்கிறேன், இது டிசம்பர் மாதம் 25 2024 என்று யாராவது இதை மறுக்க முடியுமா? யாராலும் எவராலும் எந்த நோக்கத்திற்காகவும் மறுக்கப்பட முடியாது என்பதுதான் வரலாறாக இருக்கிறது. ஆக அன்பான தெய்வ பிள்ளைகளே, என் அருள்நாத இயேசு இடம், காலம் இவற்றிற்கு உட்பட்டவராய் மாறினார். அன்பான என் தெய்வ பிள்ளைகளே, கடவுள் மனிதரானது நமக்காகவும் நம் மீட்புக்காகவுமே என்று சொல்லப்பட்டது. லூக்கா 2:10 சொல்லுகிறார், இன்று மீட்பர் உங்களுக்காக பிறந்திருக்கிறார். இன்று மீட்பர் உங்களுக்காக பிறந்திருக்கிறார் என்ற நற்செய்தியை நாம் வாசிக்க கேட்டோம்.
ஏசாயா 9:6 சொல்லுகிறார், குழந்தை நமக்காக பிறந்துள்ளார், ஓர் ஆண் மகவு நமக்கு தரப்பட்டுள்ளது என்று சொல்லப்படுகிறார். யோவான் 3:16 சொல்லுகிறது, மானிடராகிய நமக்காகவும் நமது மீட்புக்காகவும் அளவுக்கு அதிகமாக கடவுள் நம்மீது அன்பு செய்ததினால் தன் ஒரே மகனை உலகிற்கு அனுப்பினார் என்று வேத வசனம் பதிவிடுகிறார். ஆக இன்று இந்த இயேசுவுக்கு பிறந்த நாள். எனவே அக்களிப்போம், அகமகிழ்வோம். அனைவருமாய் சேர்ந்து மகிழ்ந்திடுங்கள், ஆக மகிழ்ந்திடுங்கள், வாழ்த்துக்கள் கூறிடுங்கள், பெத்லகேமில் பிறந்தவரை போற்றியே புகழ்ந்திடுங்கள். இந்த பல்லவி நம் அனைவருமாய் சேர்ந்து பாடுவோம். கையை தட்டலாமே. மகிழ்ந்திடுங்கள், ஆக மகிழ்ந்திடுங்கள், வாழ்த்துக்கள் கூறிடுங்கள், பெத்லகேமில் பிறந்தவரை போற்றியே புகழ்ந்திடுங்கள். மகிழ்ந்திடுங்கள், ஆக மகிழ்ந்திடுங்கள், வாழ்த்துக்கள் கூறிடுங்கள், பெத்லகேமில் பிறந்தவரை போற்றியே புகழ்ந்திடுங்கள். மண்ணிலே தவழ்ந்த நாளே, பெரும் மகிழ்ச்சியை கொணர்ந்த நாளே, விண்மண்ணிலே தவழ்ந்த நாளே, பெரும் மகிழ்ச்சியை கொணர்ந்த நாளே, மீட்பு கீதம் இசைத்திடுங்கள், மீட்பு கீதம் இசைத்திடுங்கள், மகிழ்ந்திடுங்கள், அக மகிழ்ந்திடுங்கள், வாழ்த்துக்கள் கூறிடுங்கள், பெத்லகேமில் பிறந்தவரை போற்றியே புகழ்ந்திடுங்கள். ஆக தீத்துடைய கடிதம் 3:4 சொல்லுகிறது, நம் மீட்பராம் கடவுளின் நன்மையும் கிறிஸ்துவின் மனித நேயமும் இதிலே வெளிப்படுகிறது என்று நாம் பார்க்கிறோம். ஆக மனித நேயம் இயேசுடைய பிறப்பினால் இதோ இந்த உலகம் கண்டது என்று பதிவு செய்கிறார். எனவேதான் ஏசாயா 53:4 சொல்லுகிறார், இயேசு கடவுளின் இரக்கமும் மனித நேயமும் ஊன் உடல் எடுத்தன. ஊன் உடல் எடுத்த கிறிஸ்து நம் பிணிகளை தாங்கிக் கொண்டார், நம் துன்பங்களை சுமந்து கொண்டார் என்று சொல்லுகிறார். ஆம், கிறிஸ்து நன்மை செய்பவராக சுற்றி திரிந்தார் என்று பார்க்கிறோம். இயேசு நன்மை செய்பவராய் சுற்றி திரிந்தார். Jesus went about doing good. Jesus went about doing good என்று சொல்லப்படுகிறார். ஆக மனித நேயம் இதோ நம்மிலே மலர்ந்திருக்கிறதா என்று சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். இரண்டாவது கருத்து. ஆக முதல் கருத்து கடவுள் மனிதரானார். இரண்டாவது கடவுள் குழந்தையானார். கடவுள் குழந்தையானார். குழந்தையை பிடிக்காதவர்கள் உண்டா? குழந்தை வீடுகளிலே பிறந்த உடனே அந்த குழந்தையை எடுத்து கொஞ்சுவதற்கு நாம் ஆசைப்படுகிறோமே. குழந்தையை பார்க்கிற பொழுது நமது துன்பமெல்லாம் மாய்ந்து போகிறதே. இதோ குழந்தைக்கு அவ்வளவு சக்தி உண்டு என்பதை பார்க்கிறோம். கடவுள் குழந்தையாக மாறுகிறார். கிறிஸ்துவின் பிறப்பை அறிவித்த வானதூதர் லூக்கா 2:12 இவ்வாறு சொல்லுகிறார். குழந்தையை துணிகளில் சுற்றி தீவன தொட்டியிலே கிடத்தி இருப்பதை காண்பீர்கள், இதுவே உங்களுக்கு அடையாளமாக கொடுக்கப்படுகிறது. என்ன அடையாளம்? இதோ என் அருள்நாத இயேசு குழந்தையாக வந்ததுதான் அடையாளமாக கொடுக்கப்படுகிறார். ஆக அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த இயேசு குழந்தையாக வந்தார். இந்த இயேசு நம்மத்திலே குழந்தையாக வீற்றிருக்கிறார். நம் அனைவருமாய் சேர்ந்து சின்ன குழந்தை இயேசுவுக்கு என்ன கொடுப்பது, நாம் என்ன கொடுப்பது? அந்த பல்லவியை பாடலாமா? சின்ன குழந்தை இயேசுவுக்கு என்ன கொடுப்பது, நாம் என்ன கொடுப்பது? சின்ன குழந்தை இயேசுவுக்கு என்ன கொடுப்பது, நாம் என்ன கொடுப்பது? குழந்தை வலுவற்றது, தனக்குத்தானே எந்த உதவியும் அது செய்து கொள்ள முடியாது. மற்றவர்களுடைய உதவியை நாடி செல்வது. குழந்தை இதோ நம் முன்பாக இருக்கிற பொழுது எல்லோரும் விருப்பத்தோடு குழந்தையை நாம் தூக்கி அரவணைக்கிறோமே. 1 கொரிந்தியர் 1:25, மனித வலிமையை விட கடவுளுடைய வலுவின்மை வலிமை மிக்கதாக இருக்கிறது. இதனை உணர்ந்தவர்தான் கடவுள் வலுவற்றவராக பிறந்தார். மடமை என்று கருதப்பட்ட சிலுவையிலேதான் அவரது உலகத்தினுடைய இந்த உலகத்தினுடைய மீட்பும் ரட்சணமும் அடங்கியிருந்தது என்பதை நாம் பார்க்கிறோம். மதம் பிடித்த யானைகள் கூட வீதியிலே வருகிற பொழுது அங்கே ஒரு குழந்தையை காண்கிறது. இதோ மதம் பிடித்த அந்த யானை தும்பி கையால் அந்த குழந்தையை தொட்டு அந்த குழந்தையின் அருகிலே அது படுத்து கொண்ட காட்சியை நாம் பார்க்கிறோம். ஆக யானையின் வெறி கூட, அந்த யானையின் மதம் கூட இதோ குழந்தையினால் மாய்ந்து விடுகிறது, மறைந்து விடுகிறது என்று நாம் பார்க்கிறோம். எனவே தான் முண்டாசு கவிஞன் பாரதி இவ்வாறு சொல்லுகிறான், முல்லை சிரிப்பால் என் மூர்க்கம் தவிர்த்திடுவாயே, முல்லை சிரிப்பால் என் மூர்க்கம் தவிர்த்திடுவாயே என்று சொல்லுகிறார். குழந்தையின் சிரிப்பு நமது மூர்க்க குணத்தை நிர்மூலமாக்கி விடுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆணவத்தினால் பிரிந்து வாழுகிற குடும்பங்கள், தனி நபர்கள் குழந்தை இயேசுடைய பிறப்பினால் மீண்டும் ஒன்று சேர்வதாக. பெத்லகேமிலே என் அருள்நாத இயேசு பிறந்தார். அந்த பெத்லகேமுக்கு நாம் சென்றோம் என்றால், அவர் பிறந்த அந்த இடத்திற்கு சென்றோம் என்றால், இதோ அது உள்ளே செல்லுகிற பொழுது தலை குனிய வேண்டும் என்பதற்காக அது தாழ்ந்த இடத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது. ஆக அன்பான எனது தெய்வ பிள்ளைகளே, மத்தேயு 15 11:29 இவ்வாறு சொல்லுகிறார், கனிவும் மனத்தாழ்மையும் உடையவனாக இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இதோ அந்த குழந்தையிடமிருந்து இதை நாம் கற்றுக்கொள்வோமா? கனிவையும் மனத்தாழ்மையும் உடைய அந்த குழந்தையை போல இதோ வலுவற்றவர்களாய், பிறரை நம்பியவர்களாய், கடவுளை நம்பியவர்களாய், வலுவுற்றவர்களாக நாம் மாறுவோமா? விண்ணரசில் புகுவதற்கு இதுவே ஒரு காரணமாக மாறுகிறது. மத்தேயு 18:3 சொல்லுகிறது, நாம் குழந்தைகளாக மாறாவிட்டால் விண்ணரசில் நுழையவே முடியாது என்று சொல்லுகிறார். ஆக அன்பான தெய்வ பிள்ளைகளே, இரண்டாவது கடவுள் குழந்தையானார். மூன்றாவது கடவுள் ஏழையானார். விண்ணுக்கும் மண்ணுக்கும் சொந்தக்காரர் தொழுவத்திலே, மாட்டு தொழுவத்திலே பிறக்கிறார். உலகமே அவருக்கு சொந்தம். ஆனால் அவர் பிறப்பதற்கு யாருமே இடம் கொடுக்க தயாராக இல்லையே. There is no room in the inn. There is no room in the inn. இது ஒரு பேரடி தானே, இது ஒரு சிரிப்பும் கேலி கூத்தாகத்தானே இருக்கிறார். உலகை படைத்த அந்த தெய்வத்திற்கு உலகத்திலே பிறப்பதற்கு ஒரு இடமில்லாமல் அலைந்த காட்சியை வேத வசனம் சித்தரிக்கிறது அல்லவா? அன்பான எனது தெய்வ பிள்ளைகளே, லூக்கா 2:7 சொல்லுகிறது, விண்ணுக்கும் மண்ணுக்கும் சொந்தக்காரர் மாட்டு தொழுவத்திலே பிறந்தார் என்று பதிவிடுகிறார்கள். செல்வந்தராக இருந்தாலும் நமக்காக ஏழையான உலகமே அவருக்கு சொந்தம். அவர் richest man in the world, richest man in the universe, richest man in the globe. அப்படிப்பட்ட செல்வந்தராக இருந்த அவர் ஏழையாக மாறினார் என்று 2 கொரிந்தியர் 8:9 நாம் பார்க்கிறோம். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவே வந்தேன் என்று சொல்லுகிறார் லூக்கா 4:18. எனவேதான் லூக்கா 6:20 சொல்லப்படுகிறது, ஏழைகளே நீங்கள் பேறு பெற்றோர், ஏழைகளே நீங்கள் பேறு பெற்றோர். காரணம் என்ன? ஏழைகள் கடவுளையே நம்புகிறவர்கள், கடவுளையே நம்பி வாழுகிறவர்கள் என்ற கருத்தின் அடிப்படையிலே ஏழைகளுடைய ஏழையோடு ஏழையாக என் அருள்நாத இயேசு பிறந்தார் என்று பார்க்கிறோம்.
தாவீதின் ஊரிலே மாட்டு குடிலிலே மீட்பர் பிறந்துள்ளார், வாரும் ஆராதிப்போம். பாட்டு பாடலாமா? அந்த ரெண்டு வரிகளை மட்டும் பாடுவோம். தாவீதின் ஊரிலே மாட்டு குடிலிலே மீட்பர் பிறந்துள்ளார், வாரும் ஆராதிப்போம். தாவீதின் ஊரிலே மாட்டு குடிலிலே மீட்பர் பிறந்துள்ளார், வாரும் ஆராதிப்போம். ஆண்டவர்க்கு புதிய பாடல் பாடுங்கள், நீங்கள் இன்று அவரை பாடுங்கள். ஆண்டவரை போற்றுங்கள், அவர் பெயரை வாழ்த்துங்கள். ஆண்டவரை போற்றுங்கள், அவர் பெயரை வாழ்த்துங்கள். அவர் பெயரை வாழ்த்துங்கள், வாழ்த்துங்கள். தாவீதின் ஊரிலே மாட்டு குடிலிலே மீட்பர் பிறந்துள்ளார், வாரும் ஆராதிப்போம். ஏழையாக பிறந்த கடவுள் ஏழைகளின் கடவுளாகவே வாழ்ந்தார். திக்கற்ற ஏழையின் குரலுக்கு செவி மடுக்கிற கடவுளாய் இருந்தார் என்று திருத்தூதர் பணி 34:6 நாம் வாசிக்கிறோம். நுகர்வு கலாச்சாரத்திலே சிக்கி அங்காடியின் சிலை வழிபாட்டிலே ஈடுபட்டுள்ளது இன்றைய உலகில் திருச்சபை. இதற்கு விதிவிலக்காக நோவாவின் பேழையை கட்ட வேண்டிய திருச்சபை டைட்டானிக் கப்பலை கட்டி கொண்டிருக்கிறது என்கிறார்.
நோவாவின் பேழையை கட்ட வேண்டிய திருச்சபை டைட்டானிக் கப்பலை கட்டி கொண்டிருக்கிறது. டைட்டானிக் கப்பலை திருச்சபை கட்டினால் நுகர்வு கலாச்சாரம் என்கிற பனி பாறையிலே மோதி மூழ்கிவிடும் என்று சொல்லுகிறார். நுகர்வு கலாச்சாரம் என்கிற பனி பாறையிலே மோதி மூழ்கி போகிறது என்று சொல்லுகிறார். ஆம் என் தெய்வ பிள்ளைகளே, நோவாவின் பேழையை கட்டினால் இதோ தன்னையும் உலகத்தையும் காப்பாற்றிக் கொள்ளலாம். இன்றைய உலகத்தை அச்சுறுத்தி கொண்டிருக்கிற நுகர்வு கலாச்சாரத்தினால் கோலியாத் என்கிற அரக்கன் தாவீதின் எளிமையை எளிமை என்கிற கவனால் மட்டுமே வீழ்த்த முடியும் என்பதை மனதிலே கொண்டு மத்தேயு 6:24 சொல்லுகிறது, நீங்கள் கடவுளுக்கும் செல்வத்துக்கும் பணிவிடை செய்ய முடியாது என்று சொல்லுகிறார். ஆம் என் தெய்வ பிள்ளைகளே, ஏழையின் சிரிப்பிலே இறைவனை காண கற்றுக்கொள்வோம். கிறிஸ்துவின் பிறப்பு விழா ஏழை எளியவர்களை தேடிச் செல்லுகிற ஒரு விழா. ஏழை மற்றும் அனாதை குழந்தைகளுக்கு, ஏழைகளுக்கு நாம் செய்கிற உதவி என்னவாக இருக்கும் என்று யோசித்து பார்ப்போம். முடிவாக, கடவுள் மனிதரானார், நாம் மனிதராவது எப்போது? கடவுள் குழந்தையானார், நாம் குழந்தையாக மாறுவது எப்போது? கடவுள் ஏழையானார், நாம் ஏழையாக இருப்பது எப்போது? விண்ணகத்தில் கடவுளுக்கு மகிமையும் மண்ணகத்தில் மாந்தர்க்கு அமைதியும் உரித்தாகுக. கிறிஸ்து பிறப்பினுடைய இனிய நல்வாழ்த்துக்களை உங்கள் ஒவ்வொருவருக்கும் அறிவித்து மகிழ்கிறோம்.